சமையல் கலை ஒளிபரப்பு. குமாரி கனகாமுத்து அவர்கள் பிரெஞ்சு முறையில் ஆம்லேட் செய்வது பற்றி விளக்கிச் சொல்வார். இந்த விளக்கத்தை கேட்டு ஆம்லேட் தயாரிப்பவர்கள் சமையலறைக்கு சென்று செய்முறைக்கு தயாராகவும்.
இதற்கு முட்டை, பச்சை மிளகாய், வெங்காயம், எண்ணெய் அனைத்தையும் தயாராக எடுத்து வைத்துக் கொள்ளவும். முதலில் அடுப்பை பற்ற வைக்கவும். அதன் மீது தோசைக்கல்லை வைக்கவும். எண்ணெய் பாத்திரத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். தோசைக்கல் சூடாகிவிட்டதா என்று பார்க்கவும். எண்ணெயை ஊற்றவும். 2 முட்டைகளை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள்.
தரையில் பாயை விரிக்கவும். தரையில் பாயை விரிக்கவும்.
முட்டைகளை உடைத்து ஊற்றவும்.
முட்டைகளை உடைத்து ஊற்றவும். French style.
பச்சை மிளகாயை கையில் எடுத்துக் கொள்ளவும். அதை துண்டு துண்டாக நறுக்கி கையில் எடுத்துக் கொள்ளுங்கள்.
வாயை அகலமாக திறந்து கொள்ளவும். 2 முறை ஆழ்ந்து மூச்சு விடவும்.
பச்சை மிளகாயை அப்படியே போடவும்.
அந்த பச்சை மிளகாயை அப்படியே போடவும். கால்களை சேர்த்து வைத்து நிற்கவும். 2 கைகளையும் தலைக்கு பின்னால் வைத்துக் கொள்ளவும். தரையை நோக்கி முழங்கால் வரை முன்புறம் குனியவும். நிமிரவும். மீண்டும் குனியவும். நிமிரவும்.
இப்பொழுது சின்ன வெங்காயத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். அதை பொடி பொடியாக நறுக்கிக் கொள்ளுங்கள். நறுக்கிய வெங்காயத்தை கையில் எடுத்துக் கொள்ளவும்.
கண்களை அகலமாக திறந்து கொள்ளவும். இடவலமாக 2 முறை பார்க்கவும். 2 கைகளால் கண்களை அப்படியே தேய்த்துக் கொள்ளவும். நன்றாக தேய்த்துக் கொள்ளவும். நன்றாக தேய்த்துக் கொள்ளவும். தரையில் கால்களை மடக்கி உட்காரவும். வலது காலை தூக்கி கழுத்தின் பின்புறம் போடவும். அதே போல் இடது காலையும் போடவும். மிஸ்டர் பாண்டியன், சமையலையும் யோகாவையும் கலந்து கத்துக்கிட்டீங்க. All the best. Bye.
ஆஹா, பாக்குறதுக்கு ஒண்ணு பிரமாதமா இருக்குது. அம்மா நல்லா காட்டுமா, பேச நல்லா காட்டு.
மாப்பிள்ளை பொண்ணு ஏடுறா, பிள்ளைங்களை பார்த்தா போதும்.
பாக்குற மாதிரி.
இது
பாண்டியா வா. மாமா மாமா
எஸ்.
வணக்கம்.
வணக்கம்.
மாமா, பாண்டியனை கையோட கூட்டு வர சொன்னேன்ல, கூட்டிட்டு வந்துட்டேன்.
கொஞ்சம் வெளியே நில்லு
பாண்டியா, ஒண்ணு டென்ஷன் ஆகாத. மாமா எல்லா முக்கியமான விஷயத்தையும் என்கிட்ட கொஞ்சம் டீல் பண்ணுவாரு. அது மாதிரி எதனா முக்கியமான விஷயமா இருக்கும், நீ கொஞ்சம் வெளியேறு, போயிட்டு வந்து சொல்றேன்.
நில்லு நில்லு. நான் வெளியே போக சொன்னது உன்னை. Pandian, you come in.
Vinayaka, நீ ஒன்னும் டென்ஷன் ஆகாத. மாமா எல்லா முக்கியமான விஷயத்தையும் என்கிட்ட தான் டீல் பண்ணுவாரு. நான் உள்ள போயிட்டு நான் கேட்டு வந்துடுறேன், நீ கொஞ்சம் வெளியேறு.
Rekha, Rekha darling, meet mister Pandian.
வணக்கம்.
இவரத்தான் நம்ம கிளப்புக்கு சீஃப் செக்யூரிட்டியை சேர்த்திருக்கிறேன்.
ஓ, Okay.
போய் காஃபி கொண்டா. Come on Pandian. Pandian, என்னாச்சு?
தட்டிடுச்சு, தடுக்கிடுச்சு.
ஓ, புது படியில போக போக சரியாயிடும். பாண்டியன், உன்கிட்ட ஒரு முக்கியமான பொறுப்பை ஒப்படைக்க போறேன். வேதாரண்யம் பக்கத்துல ஒரு பெரிய கோடீஸ்வரன், என் பார்ட்னர் பரமேஸ்வரன் இருக்கிறார். அவர் பெரிய எக்ஸ்போர்ட்டர். அவர்கிட்ட ஒரு முக்கியமான பொருளை நீ கொண்டு போய் சேர்க்கணும்.
நான் கொண்டு போய் சேர்த்துறேன் சார்.
ரொம்ப விலை உயர்ந்தது, ரொம்ப ஜாக்கிரதை.
Ah,
Well, I know you will do it. Wish you all the best.
thank you sir. Ah, okay sir.
என்னப்பா ஆச்சு?
தடுமாறிட்டேன் சார்.
தடுமாறிட்டியா?
நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்றேன் சார்.
முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கீங்க, சாப்பிட்டு போங்க ப்ளீஸ்.
நான் மறுபடியும் வீட்டுக்கு போறேன் சார்.
குழந்தை ஆசையா கொடுக்குது, சாப்பிடு மேன்.
உங்களுக்காக ஸ்பெஷலா பண்ணிருக்கேன் பாருங்க.
பார்த்தா தெரியுது,
என்னப்பா ஆச்சு?
ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு சார்.
ஸ்ட்ராங்கா? என்ன மறுபடியும் தடுமாறிட்டியா?
மறுபடியும் தடுமாறிட்டேன்.
நீ சும்மாரியா? சரி, என்னப்பா கண்ட இடத்துல பூந்து போற?
நான் வரேன் sir.
All the best.
Okay sir.
என்ன நீயும் தடுமாறிட்டியா?
ஒண்ணு இல்லப்பா.
என்ன ஆளாளுக்கு தடுமாறுறீங்க?
காதல் எப்படி காதல், யார் மேல காதல்?
என் மாமா மக மேல. அவ எப்படி இருப்பா தெரியுமா? நின்னா சிலை, அசஞ்சா தேர், நடந்தா தென்றல், சிரிச்சா அருவி, ஆடுனா மயில், பாடுனா குயில்.
ஐயோ, அப்ப கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானப்பா?
எங்கப்பா கிட்ட போனா நெருங்க விட மாட்டேங்கிறாளப்பா.
ஏன்?
இப்ப அவளுக்கு தானே மார்க்கெட்ட.
என்ன சொல்ற?
எத்தனை பேரு பின்னாடி சுத்துறாங்க தெரியுமா? அவங்களுக்கு நடுவுல நான் காணாம போயிடுறேன்ப்பா.
எனக்கு ஒரு வாட்டி காட்டி நான் சரி பண்ணிடுறேன்.
அப்படிங்கிற. வா வா
வா. என்னப்பா எங்க கூட்டிட்டு வர?
வாப்பா வாப்பா.
ஹாய் ரேகா.
ஹாய். நீ கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இரு, நான் குளிச்சிட்டு வரேன்.
பார்ப்பா, ஸ்கிப்பிங் விளையாடிட்டு இருக்கா பாரு.
ஆமா, தேர்தான்ப்பா.
ஏன்பா அவளை டேக்கிள் பண்றதுக்கு எனக்கு ஒரு ஐடியா கொடுப்பா.
இத பாரு விநாயகம், பொண்ணுங்களை டேக்கிள் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா அவங்க சுபாவமே ஒரு மாதிரி. அவங்களுக்கு வேணும்னா வேண்டாம்னு அர்த்தம், வேண்டாம்னா வேணும்னு அர்த்தம், பிடிக்கும்னா பிடிக்காதுன்னு அர்த்தம், பிடிக்காதுன்னா பிடிக்கும்னு அர்த்தம். முதல்ல அவங்க நம்மளை காதலிக்கிறாங்களா அதை பார்க்கணும். எதுக்கு என்ன சொல்றேன், நீ ஒரு பூவோ பூச்செண்டோ கொண்டு போய் கொடுக்குற, அதை அவங்க வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோ, அவங்க உன்னை காதலிக்கிறாங்கன்னு அர்த்தம். நீ இன்னைக்கு அவளுக்கு பூச்செண்டை கொண்டு போய் கொடுக்குற.
ரேகா, பாண்டிய வீட்டை கண்டுபிடிச்சிட்டேன். இந்த அட்ரஸ்.
நான் இப்பவே போறேன்.
நில்லடி, முதல்ல போற, வெறும் கையோட போகாத, பூங்கொத்து வாங்கிட்டு போ.
இப்ப கடை திறந்தா தானே?
ரேகா,
மாமா,
ரேகா,
மாமா, நான் நினைச்சேன் நீங்க பூங்கொத்தோட வந்து நிக்கிறீங்க. ஒரு பொண்ணு மனசுல நினைச்சத புரிஞ்சுக்கிட்டு அத செயல காட்டுறவன் தான் சரியான ஆம்பளை. மாமா, நான் உங்களை ரொம்ப மதிக்கிறேன் மாமா.
இந்த பூங்கொத்து உனக்காக ஸ்பெஷலா பெங்களூர்ல ஆர்டர் பண்ணி பிளைட்ல தருவிச்சேன்.
Thank you மாமா, thank you so much.
I feel very happy today. <laughs> பாண்டியா, நீ கில்லாடிடா. காமசூத்திரத்தையே கரைச்சு குடிச்சிருக்கிய. Take your seat. இந்த டிசைன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
<laughs> இதை விட ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஐடியா ஒண்ணு நான் மாமாவுக்கு கொடுத்தேன்.
என்ன ஐடியா?
நம்ம இந்த இந்திய ஆர்டிஸ்ட் அமிதாப் பச்சன், ஸ்ரீதேவி, ஜெயபிரதா இவங்க 3 பேர் இங்க இட்டுன்னு வந்து நிக்க வச்சிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு. பட் மாமா சேட் ரொம்ப காஸ்ட்லியா இருப்பாங்க, மார்க்கெட் போன உடனே நிக்க வைக்கலாம்னு சொன்னாங்க. Especially this queen is designed by me.
விஷயத்துக்கு வரலாமா?
ஓகே,
மாமா மாமா மாமா, நீங்க போட்டோ எடுக்கிறது பாண்டியனுக்கு தெரியக்கூடாது இல்ல மாலா?
தெரியாம எடுக்கணும்ன்றியா? எப்படி பிட்டுறேன் பாரு.
Please yeah.
போடி.
Excuse me, you are looking like Mr.
Yes,
Rajinikanth.
really?
I'm Susitra from Malaysia. Can I take a snap?
Sure.
Thank you. Okay. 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 One more, one more. Okay. Thank you.
You welcome.
Thank you very much. அவளை விதவிதமா போட்டோ எடுக்க சொன்னேன், அவ உன்னை விதவிதமா எடுக்க சொன்னா. கடைசியில அந்த போட்டோவுக்கு அவளை முத்தம் கொடுக்க வச்சுட்டிய பாண்டியா.
விநாயகோ, என்ன நடந்தது நான் சொல்றேன். எல்லாம் தாப்பால வந்தவன. என் பாத்ரூம்க்கு தாப்பால் கிடையாது. ஒரு நாள் கீழே வந்துருச்சு. நான் குளிச்சுட்டு இருந்த ரேகா வந்துட்டா, என்ன பார்த்துட்டா.
ரேகா உன்னை பார்த்துட்டாளா? முழுசா பார்த்துட்டாளா? ரேகாவடி எங்கேயோ தொட்டுட்டப்பா. இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் நீ ரேகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான்ப்பா ஆகணும். பாண்டியா, மத்தவங்கெல்லாம் பொம்பளைங்களுக்கு பணத்தை காட்டி நகையை காட்டி புடவையை காட்டி மயக்கிறாங்க. நீ தாப்பாலே போடாம மயக்கிட்டியப்பா. இப்ப நான் என்னப்பா பண்றது?
நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் சொல்றேன். ரேகாவோட தோழி மாலா இருக்கா, அவளுக்கு நீ பூ கொண்டு போய்.
வேண்டாம், இந்த மாதிரி ஐடியா கொடுத்து அவளையும் நீயே தட்டிக்கிட்டு போயிடாத. தாப்பால் இல்லாத பாத்ரூமா நானே பாத்துக்கிறேன், நானே பாத்துக்கிறேன், நானே பாத்துக்கிறேன்.
தலைவர் வராராம், கும்பிட்டுக்க.
தலைவர்
நீயா?
ரைட்
மிஸ்டர் ரைட். ஏண்டா கும்பிட்ட கையை எடுத்துட்டீங்க? இப்பவே கும்பிட்டு வைங்கடா, எதிர்காலத்துக்கு உதவும்.
புடிங்க.
இன்று போல் என்றும் வாழ்க.
ஏண்டா அடிச்சதும் இல்லாம எருக்கம்பு மாலைய போட்டு ஊமத்தம்பு செண்டா குடுக்குறீங்க?
பழம் கூட கொண்டு வந்திருக்கோம். விநாயகம், நாம நல்லா பிளான் பண்ணி.
తీసుకో.
எவ்வளவு பெரிய மனுஷனுங்க, அதான் உன்னை கூட்டிட்டே வரக்கூடாதுங்கிறது.
ஐயோ மிஸ்டர் ரைட், பழத்துக்கு ஒண்ணு ஆகலையே.
எவ்வளவு பெரிய மனுஷன் அடிபட்டு கிடக்குறாங்க, நீ வந்து பழத்துக்கு.
சந்தோஷத்துல துள்ளி துள்ளி குதிக்கிறானுங்களே.
ஏண்டா கலாட்டாவா பண்றீங்க? எங்க செல்வாக்க பத்தி உனக்கு தெரியாது.
உங்க செல்வாக்கு பத்தி எங்களுக்கு தெரியுங்க. உங்ககிட்ட செல்வாக்கு பதவி இருக்க திமில தான் நீங்க கான்ஸ்டபிள் அடிக்கிறீங்க, தாசில்தார் அடிக்கிறீங்க, இன்ஸ்பெக்டர் அடிக்கிறீங்க. இப்படியே விட்டோன்னு வச்சுக்கோங்க, நீங்க கலெக்டரையும் அடிப்பீங்க, மினிஸ்டரையும் அடிப்பீங்க. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ஜனங்க மனசு வச்சாங்கன்னா உங்களை ஒரே நாள பதவியிலிருந்து தூக்கி எறிஞ்சு தெருவு கொண்டு வந்துருவாங்க. இப்படியே செஞ்சீங்க, இப்ப படுக்கையில போட்ட இறக்கம் பூ மாலை பாடையில போட வேண்டிய வரும். ரைட்?
ரேகா, இதுதான் உண்மையான காதல். பாட்டி இங்க இருக்கான்னு தெரிஞ்சு நீயும் இங்க வந்திருக்க பாரு. பாட்டியா, எனக்கு மட்டும் ஒண்ணு குண்டா புசு புசுன்னு மாட்டி விட்டுட்டிய பாட்டியா. ரேகா, பரமேஸ்வரன் உனக்கு தெரியுமா? மாமா இங்க வந்திருக்கிறார். ரேகா,
ரேகாவா? யார் ரேகா? நீங்க யாரு?
எங்களை யாருன்னு கேக்குற? நான் உன் மாமா, இது உன் பாண்டியம்மா.
பாண்டியனா? எந்த பாண்டிய? மதுரை விட்டு சுந்தர பாண்டியனா? ஒரு பொண்ணு அழகா இருக்க கூடாது, இருந்தா உடனே பேசுவீங்களா?
ஐயோ ஐயோ,
என்னாச்சு? கால்ல குத்துறாளா? பாண்டியா, நீ பயப்படாத, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
எங்க மாமா சிந்தாதிரிப்பேட்டையில ஒரு சின்ன வீடு வச்சிருந்தார். அந்த செட்டப்புக்கு பொருந்ததா இருக்குமோ இது?
எனக்கு ஒரே குழப்பமா இருக்குப்பா.
வா வா வா.
ரூல் பண்ணிடலாம், நீ வேற.
எனக்கும் ஒண்ணு ஃபுட்பால் மாதிரி மாட்டி விட்டுட்டீங்க. இங்க பாரு கிரிக்கெட் பேட்ட.
Hi Rita.
Hi Pandian Kokka, how are you?
<laughs> Fine. What are you doing?
Exercise.
என்ன எக்ஸர்சைஸ் இது?
Up down exercise.
Will you please teach me?
Huh? Sure, with pleasure. Come on. இல்ல உட்காருங்க. கால் இப்படி இப்படி. Hands here. படுங்க படுங்க. மூச்சு பிடிச்சிட்டு அப்படியே எழுந்திருங்க.
முடியலையே. Oh, beautiful. Again, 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 again.
Again.
Oh, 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 beautiful. Again, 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 again. Oh, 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 beautiful. Again, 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 again.
Okay.
Oh, beautiful. Again, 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 again.
Hey, Rita, what is this?
Why? What happened?
He happens to be my boyfriend.
Boyfriend?
Why did you just get out from here?
Oh.
Hey, Rita, again, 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 again. Hey, Rita.